வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நமது ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
இறுதி ராசியான மீன ராசிக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
மீனராசி அன்பர்களே, இது வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்டிங் கிரவுண்டுன்னு சொல்லுவேன், சரிங்களா? இப்போ எப்படி கும்பராசி அன்பர்களுக்கு இருந்ததோ, அப்போது இதில் வந்து எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த குருவோட வீடு சனியாக சனி வந்தாலும் சரி, அதுலேயே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், உத்திரட்டாதி நட்சத்திரமும் உண்டு, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களா ஒருவேளை நீங்கள் இருந்தீங்கன்னா, இப்போ இந்த டயத்தில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அன்பர்களே, உங்களை டெஸ்ட் பண்ணும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப டெஸ்டிங் கிரவுண்டாக இருக்கும். யார் நல்லவங்கன்னு தெரியலையே, என்ன ஒன்றும் புரியலையே, இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்லாம் வரும். உங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 பணிவாக சொல்கிறேன், பெரிய முடிவுகளை தயவு செஞ்சு அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு பேசாமல் இருங்க. நீங்கள் என்ன ஆசிஃப் கண்டிஷனில் என்ன பண்ணுறீங்களோ, எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலையில் இருந்தால் கையில் வேலை கிடச்சி உங்களுக்கு ஆர்டர் வந்தால் தான் நீங்கள் போகணும். போகிற டயத்தில் என்ன சொல்லுவாங்க, கடைசி ரவுண்டுக்கு கடைசியாக வந்து முடிக்கிற டயத்தில் இல்லைங்க நீங்கள் வேணாங்கன்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய டெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன் நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னா நெகட்டிவான விஷயங்கள் சொல்கிறேன்னா, இதோட தாக்கங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனி வரக்கூடிய காலங்களில் உறுதியாக அவருடைய தாக்கங்கள் இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? அடுத்தது உங்களை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக சொல்லுவேங்க, ராசியிலேயே நட்பிற்கான ராசிங்கிறது மீன ராசி. அதுவும் இந்த மீன லக்னம் மீன ராசி கலவையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க, ஆனால் பிடிவாதக்காரங்க. அந்த பிடிவாதத்தெல்லாம் கொஞ்சம் சுருக்கிண்டு நான் பிடிச்ச முயலுக்கு நூறு கால்னு இல்லாமல் இதையும் நம்ம வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது உங்களுக்கே தோணும், இவங்கெல்லாம் நம்மளை பேசுகிறாங்களே, அதுதான் சனி. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது அவர் டெஸ்ட் பண்ணுவார் நம்மளை, இந்த பேஷன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸை ரொம்ப டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. அதுதான் சனி பகவான், சரிங்களா? எதெல்லாம் நீங்கள் உயரமாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு காட்டுவார். எதெல்லாம் நீங்கள் தாழ்வாக நினச்சிங்களோ அதுதான் உங்களுக்கு பெருசுன்னு காட்டுவார். ஸோ இதுதான் சனி பகவான். ஸோ அந்த சனி பகவானை வந்து மனசார சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி நல்லா கொடுக்குற இடத்துல இருந்தா இது வந்து உண்மை. எத்தனையோ பேருக்கு ஏழரை நாட்டு சனியில், இதை நீங்கள் கீழே இருக்கவங்க கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், ஏழரை நாட்டு சனியில் மிகப்பெரிய உச்சாணி கொம்பில் போன எத்தனையோ பேர் உண்டு. அது வந்து கோல்சார பலனை வச்சு கிடையாது. அப்போ ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் பல மீன ராசி அன்பர்கள் மிகப்பெரிய உயரத்தை தொடுவீர்கள்.
அரசியலில், அதே மாதிரி சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்போ வந்து மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் உறவுகளை வந்து கெடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ வரக்கூடிய காலங்களாக இருக்கிறதுனால, அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களோட கைடாக இருந்தாலும் சரி, உங்களோட மென்டர் யாராக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு பண்ணுறது மீனராசிக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வெளிநாடு, இப்போ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் போயிடலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு போயிருங்க. நான் சொல்கிறது அதுவே உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? அங்கே போயிட்டு அது மனசுக்குள்ள ஐயோ எங்கள் நம்ம வீட்டில் இருக்கும்போது குழந்தைய பார்த்தோமே, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தனே, இப்படி இருக்கும்போது அதுவே பரிகாரமாக மாறிடும். சரிங்களா? அந்த எதெல்லாம் நீங்கள் அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் பெருசு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் டிவைட் பண்ண வைக்கும். சரிங்களா? எனக்கு சொத்து தாங்க எல்லாம். சில பேர் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து சொத்து தான் எல்லாம்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் அது நான் அனுபவ ரீதியாக நிறைய பேரை பார்த்துருக்கனால சொல்கிறோம். சொத்து தான் பெருசுன்றவங்களுக்கு சொத்தை பிடுங்கி விட்டுரும். சரிங்களா? எனக்கு என் குழந்தைங்க தான் உசுறு அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களை பிடுங்கி விட்டுரும். மீனிங் பிரிவுகளை கொடுக்கும். பிடுங்கி விட்டுருன்னா பிரிவுகளை கொடுக்கும். சில பேருக்கு மனைவி தான் உசுறு, இல்லை எனக்கு கணவன் தான் உசுறுனா பிரிவை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது அதையே பரிகாரமாக எடுத்துக்கக்கூடிய அமைப்புகளில் யதார்த்த பரிகாரமாக எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, விடாமல் முதியவர்களுக்கு, அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போகிறீங்களோ, முடிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அங்கே போய் கூட பயணப்படுங்க. இதுக்காக காசை போய் நீங்கள் ஆன்லைனில் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லலை. அங்கே போய் அவங்களோட கஷ்டங்கள் போங்க. மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய இடங்களுக்கு போங்க. எதெல்லாம் அருவருப்பாக நீங்கள் நினைக்கிறீங்களோ, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, அப்படின்னு சொல்லக்கூடாது இந்த டயத்தில். ஏன்னா எதெல்லாம் நீங்கள் அருவருப்புன்னு நினைக்கிறீங்களோ அதை அதை நோக்கி நீங்களே போயிட்டீங்கன்னா பல அடிகள்லேருந்து தப்பிக்கலாம். ஒரு சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், கை கால் ஒரு மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி சோரியாசிஸ் வந்தவங்க, அதே மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு லெப்ரசி வந்தவங்க, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் உதவி செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு போங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய போங்க. எத்தனையோ காப்பகங்கள் இருக்குது, அவங்கள பார்க்குறவங்க இருக்குங்க. எதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் நான் போவே மாட்டேன்னு சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்குலாம் நீங்கள் கண் கூட அவங்க படக்கூடிய கஷ்டங்களை பாருங்கள். இப்போ பார்க்கும்போது நீங்கள் கேட்கலாம், அது எனக்கு சோகத்தை கொடுக்குமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நெகட்டிவாக நடக்காமல் இருக்கிறதுக்கு இது உதவிகள் கொடுக்கும். ரெண்டாவது ஸ்ட்ரே டாக்ஸ். ஸ்ட்ரே டாக்ஸ்னால் தெருநாய்கள் இருக்குன்னா தெருநாய்களுக்கு உணவு கொடுத்துட்டே வர்றது, இது உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். காலபைரவர் வழிபாடை விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடை விட்டுறாதீங்க. குறிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலபைரவருக்கு வந்து அஷ்டமி திதிகளில் வளர்ப்பிற அஷ்டமிலையும் சரி தேய்பிற அஷ்டமிலையும் சரி நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா அரகஜா. அரகஜாலேயே நல்ல அரகஜா இருக்குது, பத்து ரூபா அரகஜாவும் இருக்குது. நல்ல அரகஜா கேட்டு நீங்கள் அரகஜாவை வந்து நீங்கள் அதை காலில், that is காலபைரவரோட காலில் இதை நீங்கள் பண்ணிகிட்டே வர்றதும், ஸ்ட்ரே டாக்ஸுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கொடுத்துட்டே வரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம ஒருவேளை சென்னை சுற்றி இருக்கீங்கன்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி நாமக்கல் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயணப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து வாழும் சித்தர்னு தன்னையவே தன்னை சித்தர்னு சொல்லி போலிச்சாமியாரெல்லாம் நான் பேசலைங்க. நான் சித்தர்னு பேசுகிறதெல்லாம் பதினெட்டு சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய அமைப்புகள், அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது, மந்திராலயத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ரிஷிகள் மாமுனிவர்கள் ரமண மகரிஷியோட இதுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு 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 வர வர இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை அடிச்சுட்டே இருக்கும். சனி உங்களை விட மாட்டார். ஆனால் அதை அடித்தாலும் நீங்கள் அதை தாங்கக்கூடிய சக்தியை உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் நடக்க போகுது. பட் இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்தில் திருப்பியும் டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தில் சனி நல்ல இடத்தில் இருந்தால் பல மீனராசி அன்பர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராகக்கூடிய அமைப்புகளை மீனராசிக்கு ஜென்மத்தில் சனி வந்தாலும் ஜனனகால ஜாதகத்தில் சனி இருந்தால் பெரிய லெவலில் முன்னேற்றம் கொடுக்கும்.
கண்டிப்பா சார், பன்னெண்டு ராசிக்கும் வந்து என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும், எப்படி வந்து அவங்க வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இது எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இதே மாதிரி நம்ம ஆதன் ஆன்மீகத்துக்கும் நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து நமக்கு தொடர்ந்து நமக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்துட்டு வர்ற ஆதன் குழுமத்திற்கும் நன்றி. அதே மாதிரி இது ஒரு குடும்பம் மாதிரி என்னை இவ்வளோ தூரம் பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் கால் பண்ணி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு கூப்பிட்டு சொல்கிறதுக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நான் வணங்கக்கூடிய சுவாமி ஐயப்பனையும் நான் நம்பக்கூடிய வாராகி அம்மனும் உங்களுடைய வாழ்க்கை அனைவருக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனதார சுவாமியை நல்லா வழிபட்டுக்கோங்க. நீங்கள் விடாமல் உங்களோட குலதெய்வ வழிபாடுகளை பண்ணிகிட்டே வாங்க. ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பண்ணும்போது அது சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, இதெல்லாம் கோல்சார பலன்களே. ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு திரும்ப வழிபாடுகள் பண்ணுங்க. ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை தானே ஒழிஞ்சு பயமுறுத்துகிற கலை அல்ல. ஐயா நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.